அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான் என்பதை கண்டறிந்து கொள்ளக்கூடிய வகையில் பத்தாம் தேதி முதல் இந்த வாரத்தில் எப்பேற்பட்ட மாற்றமானது நிகழ இருக்கிறது. சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் எந்தெந்த மாற்றங்கள் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. கிரகநிலைகளின் அமைப்பில் சாதகமான சூழலையும் சாதகமற்ற சூழலையும் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் மிகவும் சாதகமான அமைப்பில் லாபஸ்தானத்தில் குரு வலம் வருகிறார். அவருடன் இணைந்து சுக்கிரனும் வலம் வருகிறார். இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த வாரத்தின் இறுதியில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற போகிறாருங்க. எனவே சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள், சிக்கல் சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை விட்டு விலகுவதோடு உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் எந்தெந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகின்றன என்பதை பார்க்கும்போது சாதகமான சூழலை இந்த கிரகநிலைகள் உருவாக்கும் போது, அதே சமயம் சாதகமற்ற சூழலை அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது போன்ற கிரகநிலைகள் உருவாக்குகின்றன. எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிவதோடு மட்டுமல்லாது அவரால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உண்டு. உங்களை வேலையை விட்டு அனுப்பிவிட வேண்டும், உங்களிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை பிடுங்கிக் கொள்ள வேண்டும், உங்களை தொழில் ரீதியாக நஷ்டத்தில் தள்ளிவிட வேண்டும், உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான இழப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என கங்கணம் கட்டி துடிக்கக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் அவர்களுடைய எண்ணங்களை முற்றிலுமாக தோல்வியடைய செய்யக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருடைய வாழ்வில் எந்த விதமான முயற்சி செய்தாலும் தோல்வியையும் தடையையும் அதிகமாக சிரமத்தையும் சந்திக்கிறார். அவருடைய வாழ்வில் முன்னேற்றமே கிடைக்காதா என்ற வருத்தம் கொள்வதோடு மட்டுமல்லாது அவருடைய மனதில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் எதிர்மறையான சிந்தனை அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. உதாரணமாக நாம் ஒரு மின்விசிறியின் அடியில் அமர்வோம் என்றால் என்ன நினைப்போம்? வேகமாக ஓடினால் நன்றாக காற்று வரும் என்று நினைப்போம். ஆனால் அந்த நபர் மின்விசிறி சுழண்டு தன் தலையில் விழுந்து விடுமோ என்று நினைக்கிறார். அதேபோன்று மரத்தடியில் அமர்ந்தால் இயற்கையான சுத்தமான காற்று வரும் என்று நினைப்போம். ஆனால் அவர் மரக்கிளை முறிந்து தரையில் விழுந்து விடுமோ, தலையில் காயத்தை ஏற்படுத்தி விடுமோ என்று நினைக்கிறாருங்க. இதுபோன்று எதிர்மறையான சிந்தனைகள் அவருடைய மனதில் அதிகமாக சூழ இதிலிருந்து வெளிவர வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடிய அந்த நபர் ஒரு முனிவர் ஒருவரை சந்திக்கிறார். அவரிடம் தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் சொல்கிறாருங்க. இவர் சொல்வது அனைத்தையும் முனிவர் பொறுமையாக கேட்டுவிட்டு தற்போது நாம் எங்கு அமர்ந்திருக்கிறோம், இந்த இடத்தை சுற்றி பார், என்ன இருக்கிறது என்று கேட்கிறார். அப்போது அந்த இடத்தை சுற்றி பார்க்கக்கூடிய அந்த நபர் நாலு திசையிலும் விவசாய பணிகள் நடைபெறுகின்றன. ஒருபுறம் காய்கறி தோட்டம், ஒருபுறம் நெல், ஒருபுறம் கரும்பு, ஒருபுறம் கம்மம் என பல விவசாய பணிகள் நிறைந்த இடமாக இருக்கிறது என்று சொல்கிறாருங்க. அப்போது முனிவர் அவரை பார்த்து, அனைத்து விவசாய பகுதிகளிலும் ஒரு சோளக்காட்டு பொம்மை என்று சொல்லக்கூடிய ஒன்று கட்டி வைக்கப்பட்டிருக்கிறதே, அது எதற்கு என்று கேட்கிறார். அப்போது அதை கட்டியிருந்தால் பறவைகளும் விலங்குகளும் இங்கு வராது என்பதை அந்த நபர் தெரிவிக்கிறாருங்க. ஏன் இங்கு வராது என்று முனிவர் அவரை பார்த்து கேட்க, அப்போது அவர் சொல்கிறார், சோளக்காட்டு பொம்மைக்கு உயிரற்றது என்று நமக்கு தெரியும். ஆனால் பறவைகள் விலங்குகள் பார்க்கும்போது அங்கு யாரோ இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தில் இங்கு வருவதை தவிர்த்து விடுகிறது. ஏன் தவிர்த்து விடுகிறது என்று முனிவர் அவரிடம் திருப்பி கேட்க, நமக்கு மட்டும்தான் பகுத்தறியும் சிந்தனை உள்ளது, எது சரி எது தவறு என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் விலங்குகளுக்கு அதுபோன்ற பகுத்தறிவு சிந்தனை இல்லை என்பதை அவர் சொல்கிறாருங்க. அப்போது முனிவர், நீ கேட்ட கேள்விக்கான பதில் நீ சொல்லக்கூடிய பதிலிலே இருக்கிறது என்று சொல்கிறாருங்க. அப்போதுதான் அவருக்கு தெரிகிறது, எதிர்மறையான சிந்தனைகளை வேறு யாரும் கட்டுப்படுத்த முடியாது, கடிவாளம் இட முடியாது, அதை நாம் தான் சரி செய்ய வேண்டும் என்ற ஒரு உண்மை அவருக்கு புரிய வருகிறது. அப்போது முனிவர் சொல்கிறார், இந்த அகில ஒட்டுமொத்த பிரபஞ்சம் என்பதுமே நன்மை தீமை சரிசமமாக கலந்த ஒன்றாக தான் இருக்கிறது. இது மட்டுமல்லாது எந்த ஒரு மொழியை எடுத்தாலும் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு நேர் எதிரான எதிர்மறையான ஆற்றல் இருக்கிறது என்பதுதான் உண்மை என்பதை சொல்கிறாருங்க. உதாரணமாக நல்லது என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு நேர் எதிரான கெட்டது என்ற ஒரு சொல் இருக்கிறது. இரண்டு சொற்களுக்குமே நான்கு எழுத்துக்கள் தான். மேடு என்ற ஒரு சொல், அதற்கு எதிரான சொல் குழி என்றது. அது இரண்டு சொற்களுக்குமே இரண்டு எழுத்துக்கள் தான். உயரம் என்ற ஒரு சொல் இருக்கிறது, பள்ளம் என்ற ஒரு சொல் இருக்கிறது. இரண்டு சொற்களுக்குமே நான்கு எழுத்துக்கள் தான். இதே போன்றுதான் ஆங்கிலத்தில் பாசிட்டிவ் என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு நேர் எதிரான நெகட்டிவ் என்ற ஒரு சொல் இருக்கிறது. இந்த இரண்டு சொற்களுக்குமே எட்டு எழுத்துக்கள் தான். இது இயற்கையாக கட்டமைக்கப்பட்ட ஒன்றாக அமைந்துவிடவில்லை, பல நுட்பங்களை இதில் சரிசமமாக புகுத்தி உள்ளனர். ஆனால் அதே சமயம் சில விஷயங்கள் விதிவிலக்காக இருந்தாலும் அவை நன்மை மிகுந்திருப்பதாக இருக்கும். உதாரணமாக நன்மை என்ற சொல்லையும் தீமை என்ற சொல் அதற்கு நேர் எதிராக இருப்பதை நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது நன்மைக்கு மூன்று எழுத்தும் தீமைக்கு இரண்டு எழுத்தும் இருக்கும். அதே போன்று ஆங்கிலத்தில் குட் பேட் என்ற சொல்லையும் ஒப்பிட்டு பார்த்தால் அங்கு நன்மை நிறைந்திருக்கிறது. இதுதான் உலக நீதி. அதில் நாம் நன்மையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான் இப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறாருங்க. அப்போதுதான் இந்த நபருக்கு இன்னும் நேர்மறையான சிந்தனையினுடைய ஆற்றலும் வலுவும் அவருக்கு தெரிய வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ஒரு தொழிலை நாம் துவங்க வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் அந்த தொழிலை துவங்குவதற்கு முன் அது குறித்து சிந்தனை செய்வோம். ஆனால் அந்த சிந்தனை அதீதமாக அமைந்துவிடக்கூடாது. ஏனென்றால் தொழிலை துவங்குவதற்கு முன் தொழிலால் இவ்வளவு கடன் வரும், இவ்வளவு வட்டி கட்ட வேண்டும், இந்த வட்டியை கட்ட முடியவில்லை என்றால் இவ்வளவு கூடுதலாக அபதாரம் செலுத்த வேண்டும். அது மட்டுமல்லாது இந்த தொழில் துவங்கியதால் இந்த நபர் நம்மளிடம் வந்து பிரச்சனை கொடுப்பாரோ, அல்லது அந்த பிரச்சனை வருமோ, இந்த பிரச்சனை வருமோ, கடைசியில் தொழிலை இழுத்து மூட வேண்டிய நிலை வருமோ என்று தொழிலை துவங்காமலே அந்த தொழிலை மூடிவிடுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. உண்மையில் தொழிலை துவங்கினால் அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்மறையான சிந்தனையை தவிர்த்து நேர்மறையான சிந்தனையுடன் அணுகும் போது மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்று சொல்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த ஒட்டுமொத்த அகில உலகத்திலும் பலாயிர கோடி கணக்கான மக்கள் வாழ்கிறார்கள். அப்படி வாழக்கூடிய மக்களில் உங்களை அழித்துவிட வேண்டும், உங்களுடைய சொத்துக்களை புடுங்கிவிட வேண்டும் என்று இருக்கிறார்கள். ஆனால் அந்த நபர்கள் உங்களை அழிக்க துடிக்கும் இரண்டாம் நபர்களாக தான் பார்க்கப்படுகிறார்கள். முதலில் இருப்பது உங்களுடைய எதிர்மறையான சிந்தனை தான் உங்களை அழிக்க துடிக்கும் முதல் நபராக இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறாருங்க. எனவே இது போன்ற சிம்மராசிக்காரர்கள் நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்துவிட்டு நேர்மறையான சிந்தனையுடன் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபராக இருக்கக்கூடிய உங்களுடைய எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்துவிட்டு செயல்பட்டாலே மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஆனால் அதே சமயம் உங்களுடைய சொத்துக்களை பிடுங்கிவிட வேண்டும், உங்களை வேலையை விட்டு துரத்திவிட வேண்டும், தொழிலில் நஷ்டமடைய செய்துவிட வேண்டும், உங்களுடைய கதையை திருடிக் கொள்ள வேண்டும் அல்லது உங்களது உழைப்பை சுரண்டிக் கொள்ள வேண்டும் என்று பலர் இருக்கலாம். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சியில் அவர்களே மாட்டிக்கொள்வார்கள். ஏனென்றால் அவ்வளவு அற்புதமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபத்தில் வலம் வருகிறார். அவருடன் சுக்கிரன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றை தவிர்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. லாபத்தில் வலுவாக அமர்ந்து பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் குடும்ப உறவுகளில் போலியான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய நபரின் உண்மையான முகத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களது உண்மையான வளர்ச்சிக்கு உங்களுடைய நல விரும்பியாக இருக்கக்கூடிய நபரை கண்டறிந்து உங்களுடன் இணைத்துக் கொள்வதற்கான யோகமும் கிடைக்கிறது. அதிரடியான மாற்றத்தை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வாரத்தில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக குரு பகவான் லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். சனி இரட்டை தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பில் அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அவரை விட அதீத பலத்துடன் குரு பகவான் வலம் வருவதால் நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் தவிடுபடியாகி எதிர்மறையான எண்ணங்கள் முற்றிலுமாக விலக்கப்பட்டு வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுடைய நினைத்த காரியங்களில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லாபஸ்தானத்தில் சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் பொருளாதார பிரச்சனைகள் எழுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. விரயத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதர் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெறப்போகிறார் இந்த வாரத்தின் இறுதியில். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகுவதோடு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அற்புதமாக கைகூட போகிறது. நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளுக்கு நல்ல தீர்வு உறுதியாக கிடைக்கும். ஏனென்றால் சூரியன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெறுவதால் அலைச்சல் சிரமத்தை தவிர்த்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் எளிதில் உருவாக்கி கொள்ள முடியும். திருமணம் மற்றும் புத்திரபாகியம் போன்றவை குரு பகவானின் அருளால் நிறைவாக கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்கிறது. சனி அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் அவற்றில் ஏற்படக்கூடிய தடைகளை முற்றிலுமாக விலக்கி குரு பகவான் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறார். நிழல் கிரகமான ராகு சப்தமத்தில் யோகஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். ஜென்மத்தில் கேது விரயத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்க முடியும். சில பணிகள் பொறுமையாகவும் நிதானமாகவும் மந்தமாகவும் நடைபெற்றாலும் கூட அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்களை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சுப காரியங்கள் எளிதில் கைகூடக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பமாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய இருக்கிறது. கேது எதிர்மறையான சிந்தனைகளை அவ்வப்போது ஏற்படுத்தினாலும் அவர் பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய வகையில் நல்ல மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். வித்யா கரகரான புதன் விரயத்தில் இருந்தாலும் இந்த தருணத்தில் அலைச்சல் சிரமத்தை தவிர்த்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் வித்யாகரகரின் புதனின் அமைப்பால் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தக்கூடிய சிறந்த தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் குடும்பஸ்தானத்தில் வலம் வருவதால் தந்தை மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீக்குவதோடு குடும்பம் சார்ந்த பணிகளை உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே நிறைவாக கிடைக்கிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி எளிதில் வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் பல சிரமங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் அருகாமையில் உள்ள காலபைரவர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தையும் தகர்த்தெறிந்து தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் காலபைரவர் வழிபாட்டால் மிக சிறப்பானதாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகளின் அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரின் சூழ்ச்சியை விலக்கி வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.